உறவுகள் மறைந்துமே வாழ்க்கை நகர்கின்றதே. அழுத்தங்கள் படர்ந்துமே பனியாய் கரைகின்றதே. உறவுகள் மறைந்துமே வாழ்க்கை நகர்கின்றதே. அழுத்தங்கள் படர்ந்துமே பனியாய் கரைகின்றதே. தரிசனம் என்னில் வைத்தீரே, அந்த பாதை எளிதில்லை. வெறும் கரங்களாய் நான் நிற்கிறேன், இந்த நிலையும் புதிதில்லை. என் இரவோ என் பகலோ நீர் வேண்டும் என் அருகிலே. முகம் பார்த்தால் பிழைத்துக் கொள்வேன், உம் கிருபை என்று பிடித்துக் கொள்வேன். என் இரவோ என் பகலோ நீர் வேண்டும் எனதருகே. முகம் பார்த்தால் பிழைத்துக் கொள்வேன், உம் கிருபை என்றும் பிடித்துக் கொள்வேன். தேவைகள் தேடியே தினமும் அலைகின்றேனே, இந்த தேவையில் யீரே என்று உம்மை அழைக்கின்றேனே. தேவைகள் தேடியே தினமும் அலைகின்றதே, இந்த தேவையில் யீரே என்று உம்மை அழைக்கின்றேனே. தரிசனம் என்னில் வைத்தீரே, அந்த பாதை எளிதில்லை. வெறும் கரங்களாய் நான் நிற்கிறேன், இந்த நிலையும் புதிதில்லை. என் இரவோ என் பகலோ நீர் வேண்டும் எனதருகே. முகம் பார்த்தால் பிழைத்துக் கொள்வேன், உம் கிருபை என்று பிடித்துக் கொள்வேன். என் இரவோ என் பகலோ நீர் வேண்டும் எனதருகே. முகம் பார்த்தால் பிழைத்துக் கொள்வேன், உம் கிருபை என்று பிடித்துக் கொள்வேன்.